பரமாத்மா தூதர்னா இங்க நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. சரியா? இல்ல இல்ல மோடி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டார், தப்பா சொல்லிட்டான்னு சொல்ல முடியுமா? அதனால சகலத்தையும் அவன் மூடிட்டு பேசாம ஓடி போயிட்டாங்க. அதிமுகவில தான் ஒரு சலசலப்பு, ஒரு கலக குரல் எழும்ப வாய்ப்பு இருக்கு. பெரும் தோல்வியை சந்திக்க தயாராக இருக்குது அதிமுக. எடப்பாடி பல நேரங்களில் பிஜேபிக்கு எதிராக கருத்து சொல்லாமல் மௌனமாக இருக்கிறார். இது மாதிரியான ஒரு முக்கியமான நேரத்துல Jayalalithaa வுடைய அடையாளத்தையே துவேஷப்படுத்துற மாதிரி ஒரு கருத்து சொல்றது அரசியல் ரீதியாக செவிட்டில் அறையிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, எதிர் விமர்சனத்தை எடப்பாடி வச்சிருக்கணுமா கூடாது? பிஜேபி ஒரு சில்மிஷம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அணி குறைஞ்சது பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் வாங்கினா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அது எங்களுக்கு கிடைத்த ஓட்டுன்னு அண்ணாமலை ஒரு போடு போடுவார். கடைசி நேரத்துல தூது விட்டதை கூட இடது கையால புறந்தள்ளுன்னு எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு பிஜேபி நினைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிகாரமும் கையில இருந்தால் ஒரு கோபத்தோடு அந்த எதிர்வினை இருக்கும். அதனால எடப்பாடி இப்ப ஜாமீன் விட்டுட்டு தான் இருப்பாரு. கடவுளே எப்படியாவது பிஜேபி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா அதிகாரம் கைக்கு வந்தா தன் தான் மிரட்டப்படலாம். அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி கோவம் வந்தா என்ன நடக்கும்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். ஆஹா விஜய் வந்துட்டாரு, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட போற, நமக்கு இனி வசந்த காலம் தான். இப்படி ஆஹா ஓஹோன்னு புகழ்றதையும் தூக்கி தூர போடணும். விஜய்னால ஒரு மண்ணு நடக்காது. ஓ, இதுதான் விஜய் கட்சியோட கொடியா? முதல்ல வெற்றி கழகங்கிறது யார் மனசுல ஏறாது, விஜய் கட்சின்னு தான் முதல்ல வரும். இதெல்லாம் முதல்ல பேசப்படட்டும். இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும். அரசியல் அவ்வளவு சுலபம் இல்லை. விஜய் நான் பயமுறுத்தல.
நான் தான் வந்து இறைவனுடைய தூதர் அப்படின்ற அளவுக்கு பிரதமர் பேசுறாரு அப்படின்னும் போது ஒரு இந்துத்துவ அமைப்பா தான் ஆர்எஸ்எஸ் இந்தியா முழுவதும் எல்லாரும் பாக்குறோம். அப்ப ஆர்எஸ்எஸ் இதை எப்படி ஏத்துப்பாங்க? ஒரு பிரதமர் வந்து ஒரு இறை தூதரா ஆர்எஸ்எஸ் ஏத்துப்பாங்களா?
இல்ல, ஆர்எஸ்எஸ்ல பிஜேபியினருக்கே ஒரு ஸ்டன் ஆயிட்டாங்க. அதை டிஃபன் பண்ணலாமா? அதை பார்த்தீங்கன்னா வழக்கமா பத்திரிகைகள்ல பத்திரிகையாளர்களை பார்த்து பேசுறவங்க யாருமே அந்த பாயிண்ட்டை தொட்டிருக்க மாட்டாங்க. ஆமா, அவர் பரமாத்மாவின் தூதர் தான் சொன்னா ஒண்ணு அங்கனையே அவங்க நகைச்சுவைக்கு ஆளாவாங்க. அதை மறுக்கவும் முடியாது. கடந்து ஓடிட்டாங்களே தவிர அவ அவங்களாலேயே எதுவும் சொல்ல முடியல.
தமிழக தலைவர்கள் உட்பட
என்ன சொல்லுவீங்க? ஆமா பரமாத்மா தூதர்னா இங்க நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. சரியா? இல்ல இல்ல மோடி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டார், தப்பா சொல்லிட்டான்னு சொல்ல முடியுமா? அதனால சகலத்தையும் அவன் மூடிட்டு பேசாம ஓடி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பிஜேபி நிறைய சங்கடப்படுத்திடுச்சு அந்த கருத்து. யாருக்கு ஏத்துக்குவாங்க? ஒரு காரியத்தை நிறைவேற்ற தான் தூத பரமாத்மா என்ன அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்றாரு. ஏதோ ஒன்றை நிறைவேற்றுவதற்காக என்னை அனுப்பியிருக்கிறார். ஏதோ ஒன்னெல்லாம் வேணாம், காணா போன சாவியை முதல்ல கண்டுபிடிங்க. நீங்க ஆசைப்படுற, நீங்கள் ஆர்வம் காட்டுகிற அந்த சாவியை கண்டுபிடிங்க. பரமாத்மாவுக்கு ஒரு செகண்ட் வேலை. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறனால நான் சொல்றேன். ஏன் செய்ய மாட்டீங்க சொல்லுங்க? அப்ப இது யாரை ஏமாத்துற வேலை? மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நான் பாக்குறேன்.
நார்த் இந்தியா பத்தி பேசணும். இங்க தமிழகத்துல களம் எப்படி இருக்கும்? ஏன்னா தேர்தலுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் தமிழகத்துல மாறும்னு சொல்றாங்க. அதிமுக தலைமை மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. திமுகவுல அமைச்சரவை மாற்றம் இருக்கும்னு சொல்றாங்க.
சீமானுடைய நிலை என்னவா இருக்கும்? நிஜமாவே பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்குமா அந்த தேர்தல் முடிவுகள்ல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, இது எல்லாமே தேர்தல் முடிவுகளை வச்சு அப்படின்னு பார்த்தா அதிமுகவை பத்தி மட்டும்தான் அதுலதான் தாக்கம் இருக்கும்.
இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல.
அமை நடக்க போற அமைச்சரவை மாற்றத்துக்கும் இந்த தேர்தல் முடிவுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் பொதுவாக தேர்தல் முடிஞ்ச உடனே பண்ணிக்கலாம், துணை முதல்வர் ஆக்குறது உதயநிதி அப்படின்னு நாலஞ்சு அமைச்சர்களுக்கு மாத்தணுங்கிறதுக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுபோல சீமான் கடந்த முறை வாங்கியதை விட இந்த தடவை கொஞ்சம் அதிகம் வாங்குவார்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அவர் அதுலேயே திருப்தி பட்டுக்குவார். அதிமுகவில தான் சில தலைமை மாற்றம்ன்ற அளவுக்குலாம் நான் இப்பவே சொல்ல விரும்பல. ஒரு சலசலப்பு, ஒரு கலக குரல் எழும்ப வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மிக நிச்சயமா தெரியும் அதிமுக
உடனே வாய்ப்பு இல்லை, ஆனா மேபி ஃபியூச்சர்ல நடக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் எப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ
ஒரு வெற்றியோ பெரிய வெற்றியோ பெறறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதிமுக இந்த தொகுதியில ஜெயிக்கணும் உங்களால சொல்ல முடியுதா? அப்படி இப்படி யோசிச்சு பார்த்தா அநேகமா அப்படின்ட்டு வார்த்தை வரமாட்டேது. இன்னைக்கு அது நிலைமை அதுதான். திமுக அந்த அணி ஸ்வீப் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ ஒரு பெரும் தோல்வியை சந்திக்க தயாராக இருக்குது அதிமுக. அது நிஜமாக இருந்தால் அதுக்கப்புறம் ரெண்டு தொகுதியுடைய தேர்தல் முடிவு இன்னொரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதிமுக. ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் போட்டியிடுறார், தேனியில தினகரன் போட்டியிடுறார். இந்த இரண்டு பேரும் ஜெயிச்சாலோ இல்லை இருவரில் ஒருவர் ஜெயிச்சாலோ இல்லை இந்த ரெண்டு பேருமே இரண்டாம் இடம் வந்தாலோ அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி இந்த இருவரும் இரண்டாம் இடம் வந்தா கூட அதிமுக கலக குரல் ஒலிக்கும். இப்ப நம்ம கதி இந்த கதியை ஆக்குற அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குல்ல நம்ம கட்சியை. அவங்களே நீங்க நாலு பேர் கூட இல்லைன்னு சொல்லி தள்ளி வச்சீங்க, கண்டிப்பா கேள்வி வரும். தினகரன் ஓபிஎஸ்ன்னு பேரு சொல்லி வராட்டா கூட நம்ம கட்சி ஒற்றுமையா இருந்தா இந்த கதி வந்திருக்குமா? பிஜேபியோட அவசரப்பட்டு நீங்க கூட்டணி முறிச்சுக்கிட்டீங்க, அவன் நல்லவன கெட்டவன கூட இருந்து நம்ம ஒரு பாஞ்சு தொகுதி ஜெயிச்சிருக்கலாம்ல. சுயநலம் கலந்த பார்வை அது, நியாயமான பார்வை அந்த அதிமுக பார்வையில. அந்த வாய்ப்புகள்லாம் பறி போயிடுச்சு. இனிமேலும் நீங்க பிடிவாதமா இருக்காதீங்க, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு கூட பொலைட்டாவும் சொல்லலாம், இல்ல கொஞ்சம் கோவப்பட்டு சொல்லலாம். ஆக மொத்தம் ஒரு குரல் ஒலிக்கும்.
பட் அந்த இடத்துல அதான்
அந்த குரல் கலக குரலா இருக்கும், அது பிளவுக்கு வழிவகுக்காது. தலைமையை மாத்தணும் கூட இல்லை, ஒற்றுமையா போவோங்கிறதுக்கான தொடக்க புள்ளியா அது இருக்கும்.
அந்த இடத்துல தானே அண்ணாமலை அவர்கள் வந்து இந்துத்துவவாதி அப்படின்ற ஒரு ட்ரம்ப் கார்டு எடுக்கிறாரு, Jayalalithaa-வை பத்தி பேசுறாரு.
இல்ல, அது ஒரு நேர்மையான விமர்சனம் அல்ல, அது உண்மையான விமர்சனமும் அல்ல.
அதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே, ஓபிஎஸ்ஓ டிடிவி அவர்களோ யாருமே
ஜெயக்குமார் சொல்றேன், அதை தான் நான் தொடர்ந்து சொல்றேன். எடப்பாடி பல நேரங்களில் பிஜேபிக்கு எதிராக கருத்து சொல்லாமல் மௌனமாக இருக்கிறார். அதற்காக தன் கட்சி தலைவரை தன்னை அடையாளப்படுத்தியவரையே காவு கொடுக்க ஒரு தயா தயாரா இருக்கிறாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னு நான் பல நேரங்களில் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் அதிமுகவுல இரண்டாவது இடத்துக்கு வந்தாங்கன்னா அதிமுகவுல அரவணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
அந்த குரல் எழலான்னு சொல்றேன்.
குரல் எழலாம், எழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா Jayalalithaa-வை பத்தி பேசுறாரு, ஒரு ட்ரம்ப் கார்டு அண்ணாமலை எடுக்கிறாரு அப்படின்னும் போது ஓபிஎஸும் டிடிவியும் அதை பத்தி எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காத நிலையில இவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு கேக்குறேன்.
ஏன் நீங்க அவங்க ரெண்டு பேரும் பத்தி எடுக்கிறீங்க? தினகரன் தன் கருத்தை சொல்லியிருக்கிறார், தோழமையில இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே பாலிஷ்டா சொல்றார். அவர் சொன்ன கருத்துல விமர்சனமா எதுவும் இல்லை அப்படின்னார். ஓபிஎஸ் வாய் திறக்காம இருக்கிறார். அதிமுக பொதுச்செயலாளரா இருக்கிற எடப்பாடி தானே முதல் குரல், ஆவேச குரல் எழுப்பியிருக்கணும். மற்றவங்களாம் எழுப்பக்கூடாது. சசிகலா உட்பட சசிகலாவும் எதிர்ப்பு குரல் சொல்லியிருக்கிறார்.
சசிகலா எதிர்ப்பு தெரிவி அவங்கதான் முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
அண்ணாமலை புரிஞ்சுக்காம பேசுறார், சிறுபிள்ளைத்தனமா இருக்கிறார், அரசியல் அவர் புரிஞ்சுக்கிடலை என்ற வார்த்தையில் கொஞ்சம் கடுமையான விமர்சனம் தான்.
ம்
ஓபிஎஸ் என்ன விடலைன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல யாருங்க குரல் எழுப்பியிருக்கணும்?
அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் jayalalithaa அமர்ந்த அந்த சீட்ல உட்காருங்க எடப்பாடி தான் பேசணும். ஜெயக்குமாருக்கு தகுதி இல்லைன்னு நான் எப்பயும் சொல்ல மாட்டேன். ஆர்பி உதயகுமாரோ செல் செல்லூர் ராஜுவோ எப்ப வேணாலும் பேசலாம். இது மாதிரியான ஒரு முக்கியமான நேரத்துல Jayalalithaa வுடைய அடையாளத்தையே துவேஷப்படுத்துற மாதிரி ஒரு கருத்தை சொல்ற போது அரசியல் ரீதியாக செவிட்டில் அறையிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, எதிர் விமர்சனத்தை எடப்பாடி வச்சிருக்கணுமா கூடாதா? இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வாய் திறக்கல. அவருக்கு தான் முதல் பொறுப்பு இருக்கு. அதிமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, தினகரன் உட்பட. அதிமுக உணர்வாளர் தான் அவர். அவர் அடிப்படையில் அவர் அதிமுக காரர் தான். இன்னைக்கு தனி கட்சி அமைச்சிருக்கலாம். Jayalalithaa வின் விசுவாசிகள் தான். ஒரு ஒரு தொண்டனுக்கு அந்த உணர்வு இருக்கிற போது அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளர் நான் தான் ஒற்றை தலைமைன்னு உட்காந்தீங்களே, இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாம மியாவுன்னு உட்காந்துருக்கிறீங்களே, ஏன்? இப்ப பிஜேபி பார்த்து எவ்வளவு காலத்தான் பயப்பட போறீங்க? அப்ப அந்த பயத்துக்காக நீங்கள் Jayalalithaa-வை கூட காவு கொடுக்க துணிஞ்சிட்டீங்களா? கேள்வி வருமா வராதா? நான் இதைத்தான் சொல்றேன். இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மப்பாய் வருமே தவிர பெருசான தேர்தல் முடிவுனால தமிழ்நாட்டு அரசியலே மாறப்போகுது அப்படிலாம் நான் பார்க்கல. இது நடந்து முடிஞ்சோடனே அவங்கவுங்க வாக்கு சதவீதத்தை பத்தி கொஞ்சம் விவாதிப்பாங்க. சீமானுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொல்லுவார். பிஜேபி ஒரு சில்மிஷம் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அணி குறைஞ்சது பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் வாங்கினா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அது எங்களுக்கு கிடைத்த ஓட்டுன்னு அண்ணாமலை ஒரு போடு போடுவார். மக்களை ஏமாத்த நினைப்பார். அது உண்மை அல்ல. அந்த வாக்குகள் அந்த அணிக்கு கிடைத்த வாக்குகள்னு தான் நான் இப்பவே உஷாரா சொல்லி வைக்க விரும்புறேன். பிஜேபிக்கும் அந்த வாக்குகள்ல பங்கு இருக்கு, பெரிய பங்கு இருக்கு, நான் மறுக்கல.
புரியுது
ஆனால் அந்த அத்தனை சதவீதம் பிஜேபிக்கான வாக்கு சதவீதம் சொல்லிட்டு அவர் ஏதாவது பண்ண ஆரம்பிச்சாருன்னா கொஞ்சம் மக்கள் உஷாரா இருக்கணும், பத்திரிகையாளர்கள் முதல்ல உஷாரா இருக்கணும்னு சொல்றேன் நான்.
புரியுது. ஆனா மூத்த பத்திரிகையாளர்கள் அப்புறம் அரசியல் விமர்சகர்கள் பேசும்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும், ஒருவேளை மத்தியில மீண்டும் பாஜக வந்து அதிமுகவோட அதிமுக நிலை அப்படிங்கிறது இன்னும் மோசமாக போகும்னு சொல்றாங்க.
அது அதிமுகன்னு பார்க்க வேண்டாம். தங்களுடைய பேச்சுக்களை கேட்காம கடைசி நேரத்துல தூது விட்டதை கூட இடது கையால புறந்தள்ளுன்னு எடப்பாடிக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும்னு பிஜேபி நினைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிகாரமும் கையில இருந்தால் ஒரு கோபத்தோட அந்த எதிர்வினை இருக்கும். அதனால எடப்பாடி இப்ப ஜாமீன் விட்டுட்டு தான் இருப்பாரு. கடவுளே எப்படியாவது பிஜேபி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, ஏன்னா அதிகாரம் கைக்கு வந்தா தன் தான் மிரட்டப்படலாம் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கான ஒரு நியாயமான காரணங்கள் பிஜேபி பார்வையில நியாயமான காரணங்கள் இருக்கு. நாங்க இவ்வளவு கெஞ்சியும் இவ்வளவு கேட்டும் கூட நீங்க கூட்டணிக்கு ஒத்துக்கல, நீங்க நம்ம ரெண்டு பேருமே தோத்துட்டு நிக்கிறோம், இந்த நிலைமைக்கு காரணம் எடப்பாடி தான் அப்படிங்கிற ஒரு அவர்கள் பார்வையில், திரும்ப சொல்றேன், அவர்கள் பார்வையில் நியாயமான ஒரு கோபம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அது எதிர்கட்சியா இருக்கிற பிஜேபி கோவம் வந்தா தட்டி விட்டு போயிடுவார் எடப்பாடி. அதிகாரத்தில் இருக்கிற பிஜேபி கோவம் வந்தா என்ன நடக்கும்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் Jayalalithaa-வை பழி கொடுத்தாவது அவர் மௌனமா இருக்கிறார். அதனாலதான் அவர் பிஜேபி வரலைன்னா நல்லதுன்னு நினைப்பாரோன்னு தோணும். அந்த அந்த விமர்சனத்துக்கான பின்னணி தான்
புரியுது. இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய கட்சிகள் பரபரப்பா தேர்தல் களத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் பத்தி பேசணும். புது புதுசா ஒரு வரவு வந்திருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம். சோ அந்த கட்சியினுடைய செயற்பாடுகள் என்னவா இருக்கும்?
அது.
ஏன்னா இருபத்தி ரெண்டுல
முதல்ல பேர் வந்திருக்கு, ரெண்டு வார்த்தையில கொள்கை வந்திருக்கு.
அவர் முதல்ல கொள்கைகளை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். முழுசா வரட்டும், அவர் களத்துல செயல்படட்டும். அவர் ஒரு ஒரு பிரச்சனையை எப்படி அணுகிறார், எப்படி கருத்துக்களை சொல்றார், எந்த விஷயத்துக்கு பதுங்குறாரு, எதுக்கு பாயிறாரு, இல்லை பாஞ்சுக்கிட்டே இருக்கிறாரா, இல்லை சொல்ல வேண்டிய நியாயமான விஷயங்களை எடுத்து சொல்றாரா அப்படின்னு அவரை ரீட் பண்ண வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஆஹா விஜய் வந்துட்டாரு, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட போறார், நமக்கு இனி வசந்த காலம்தான், இப்படி ஆஹா ஓஹோன்னு புகழ்றதையும் தூக்கி தூர போடணும், விஜய்னால ஒரு மண்ணு நடக்காது அப்படின்னு சொல்றதையும் நான் தள்ளி தான் வைப்பேன். முதல்ல அவர் வரட்டும், அவர் யாருன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டை முதல்ல எப்படி புரிஞ்சிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காருன்னு அவருடைய செயல்பாடுகளை வச்சுதான் நான் பார்க்கணும்.
ஏன்னா இப்பவே அந்த ஒரு கம்பாரிசன் ஆரம்பிச்சிருச்சுல அண்ணாமலையோட சீமானோட.
அதெல்லாம் அந்த ஆரம்பிக்கிறதே சும்மா என்ன சொல்றது, வெற்று வேலைன்னு நான் நினைக்கிறேன். விஜய் யாருங்க, அவருடைய கொள்கை என்னங்க சொல்லுங்க. சீமான் சொல்லிடுறாரு, நானும் விஜயும் கூட ஒன்னா இருந்து செயல்பட தயார்னு சொல்றாரு. அவருடைய மனநிலையை அது காட்டுது. ஏன்னா மற்ற அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சிச்சுட்டார். சீ விஜய் புது வரவு, ஸோ கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தது விஜய் கூட வச்சா ஒரு டேமேஜ் கண்ட்ரோலா இருக்கும், ரொம்ப விமர்சனம் வராது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், சீமானுடைய அடிப்படை கொள்கைக்கு நேர்மாறா விஜய் ஒரு கொள்கையை வகுக்க போறாருன்னு வச்சுப்போம், அந்த கூட்டணி நடக்குமா, நடைமுறைக்கு வருமா? அதனால சொன்னேன், முதல்ல அவங்க யாருன்னு சொல்லட்டும்னு நான் சொல்றேன். இப்பவே தாக்கத்தை ஏற்படுத்திடும் அவங்க அந்த ஓட் பேங்க் விஜயோட யார் தெரியுமா பறிப்பாரு அந்த ஓட் பேங்கை அப்படின்னு சொல்ற கொஞ்சமா நியாயம் இருக்கா? முதல்ல அவர் யாருன்னு சொல்லட்டுங்க, அப்புறம் தானே அவர் யாருக்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துவார், யாருடைய வாக்கு. நிச்சயமா அந்த நூறு பேர்ல தான் எல்லாரும் விளையாடுறாங்க. நூறு பெர்சன்ட் ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லாரும் அதுக்குள்ள இருந்தானே எடுக்கணும். தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் பத்தலன்னு எடுத்துக்க முடியுமா? அப்ப யாருடைய இதை பாதிக்கிறாரு அப்படின்றது அவர் சொல்ல போற, அவர் கடைபிடிக்க போற கொள்கைகள்ல தான் இருக்கு, அவர் நடந்துக்கிற விஷயத்துல இருக்கு. மக்கள் அவரை பாக்குறாங்களா இல்ல கடந்து போயிடுறாங்களா, எல்லாத்துக்கும் அடிப்படை விஜயனுடைய நடவடிக்கைகள் தான். அவர் முதல்ல வரட்டும், அப்புறம் பேசுவோம்.
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வியூகங்கள் வகுக்கக்கூடிய ஒரு நபரை வச்சுதான் இவங்க எலெக்ஷனுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் ஒரு தகவல்கள் இருக்குல்ல.
யாரு எந்த எலெக்ஷனுக்கு
விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்
அது அப்ப பார்க்கலாம். முதல்ல கட்சி முதல்ல வரட்டும் களத்துக்கு, ஊர்கள்ல முதல்ல கிளைகள் ஆரம்பிக்கட்டும், அந்த கட்சிக்கு ஒரு கொடி வரட்டும், கொடிகளை முதல்ல ஏத்தட்டும். ஓ இதுதான் விஜய் கட்சியோட கொடியா, முதல்ல வெற்றி கழகங்கிறது யார் மனசுல ஏறாது, விஜய் கட்சின்னு தான் முதல்ல வரும். இதெல்லாம் முதல்ல பேசப்படட்டும். இன்னும் எவ்வளவோ தூரம் போகணும். அரசியல் அவ்வளவு சுலபம் இல்லை. விஜய் நான் பயமுறுத்தல, நமக்கு அந்த ஆசை இருக்கல. ஒரு பத்திரிகையாளனா நம்மளும் விஜய்ன்ற ஒரு, ஏன்னா என்னையும் சேர்த்து ஆள போறார், நேரா கோட்டையை பிடிப்பேன்னு சொல்லியிருக்கிறார், தாராளமா ஆளட்டும். என்னை ஆள போற ஒருத்தர் எப்படி இருப்பார் நான் பார்க்க வேண்டாமா, நீங்க பார்க்க வேண்டாமா? நம்மை ஆள போறவர் அவரு. நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம், மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கட்டும், அப்புறம் அவரை பத்தி கவலைப்படலாம், பெருமைப்படலாம்.
எலெக்ஷனுடைய முடிவுகள் வெளியான பிறகு கண்டிப்பா ஒரு பரபரப்பு தமிழகத்துல இருக்கு.
எப்பயுமே தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒரு பரபரப்பு இருக்கும். ஏன்னா எந்த கட்சியும் தோல்வி அடைஞ்ச கட்சிகள் கூட சுய பரிசோதனை பண்ணுவாங்க, தங்களுடைய பாதையை மாத்திக்குவாங்க, தன்னுடைய கருத்துக்களை எடுத்த முடிவுகளை மாத்திக்குவாங்க. இல்லை நம்ம எடுத்த முடிவு சரிதான் ஒரு உறுதியோடு அந்த நடை தொடரும். ஒரு ஒரு கட்சியினுடைய சொல்றேன் நான். அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி நம்ம இவ்வளவு ஜெயிச்சிட்டோம்னு ரொம்ப மிதக்கமா இருக்கக்கூடாது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருது, பாராளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற அப்படின்னு அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு சில பாடங்களை சொல்றது, இதெல்லாமே தேர்தல் முடிஞ்சு நடக்கிற வழக்கமான நடைமுறைகள். கூட்டணி கணக்குகளை மாத்துறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷமாவது ஆகும். அதுல விஜய் நிச்சயமா ஒரு பங்கு வகிப்பார்னு நான் மறுக்கல.
எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துவார்னு அவரை மக்கள் பார்க்கிற பார்வையில இருக்கு, விஜய் தமிழ்நாட்டு மக்களை பார்க்கிற பார்வையிலையும் இருக்குன்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நம்ம நிறைய விஷயம் இதை பத்தி பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.